வணக்கம், நான் உக்கிரபாண்டி, மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நம்ம சொந்த ஊர். நான் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு சொந்த தொழிலை பார்த்துட்டு இருந்தோம். ஏசி மெக்கானிக் வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஏசி மெக்கானிக் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய லெவலில் முன்னேறணும், பெரிய லெவலில் வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம பங்குச்சந்தை சம்மந்தமான தொழிலில் ஈடுபட்டு அதை வந்து கற்றுட்டு வந்துட்டு இருந்தோம். கற்று 5 வருஷத்தில் வந்து பெரிய லெவலில் கற்றுக்கிட்டு ஒரு சிக்ஸர் சேஃப் சொல்யூஷன் மற்றும் குரு ட்ரேடிங்கிற 2 நிறுவனத்தை தொடங்கி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 3-4 நிறுவனங்களுக்கு தொழில் ஆலோசகராகவும் விளங்கி வருகிறோம். ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நம்ம ஒரு கட்டத்தில் வந்து முன்னேற்றி வந்திருக்கோம்னா அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்டில் இணைஞ்சு ஒரு சேவை செஞ்சு வர்றதுனால தான் இவ்வளோ முன்னேற்றம்னு நான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம 2 வருடங்களுக்கு முன்பு மேக்ஸ்வெல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ன்ற ஒரு ட்ரஸ்ட்டில் மூலமாக நம்ம நண்பர் இயங்கி வந்துட்டு இருந்தார். அதில் நம்மளும் இணைஞ்சு நிறைய சேவைகள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆரம்பத்தில் ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு வளர்ந்ததுனால நம்மளுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் ஆரம்பத்துலேருந்து வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேவை செய்ய செய்ய பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம சிறிய லெவலில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய வியாபாரம் தொழில், நம்மளுடைய பங்குச்சந்தை தொழில் பார்த்திங்கன்னா நாளடைவில் மிகப்பெரிய லெவலில் ஆகி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மாவட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு வெளிநாடுகளிலும் நம்மளுடைய நிறுவனங்கள் உயர தொடங்குற அளவுக்கு முன்னேறி வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சொந்த வீடு கட்டியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு 3-4 நாடுகளுக்கு சென்றிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நம்மளுக்கு வருமான வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுத்துருக்கோம். அதுதான் நம்ம கம்பெனியோட சாதனை. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேவை மனப்பான்மையோட ஆரம்பத்துலேருந்து நம்ம சேவை செஞ்சது மட்டும்தான் என்னுடைய முன்னேற்றத்துக்கு காரணம்னு நான் முழுசாக நம்புகிறேன். இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்து நான் மேக்ஸ்வெல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு நான் வந்து முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாங்க எல்லாரும் சேர்ந்து சேவை செய்வோம், எல்லாரும் முன்னேறுவோம், எல்லாரையும் முன்னேற்றுவோம். நன்றி, வணக்கம்.